5 மணிக்கு எந்திரிச்சு
ஸ்டவ்வை பற்ற வச்சு அது மேலே பானையை வச்சு கிச்சனையும் காமிச்சிரு, கிச்சனையும் காமிச்சிரு.
வேணாம் வேணாம். வணக்கம் மக்களே, welcome to மண்வாசம் lavanya.
என்ன மண்வாசம் lavanya? எனக்கு புரியல.
நீங்க சொல்லு.
நான் என்ன சொல்லணும்?
நீங்களும் சொல்லுங்க. மாடுபிடி வீரர் கணேஷ்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
எல்லாருக்குமே இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்களும் ஒரு விஷ் பண்ணிருங்க எல்லாருக்கும்.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சாரி, அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நீங்க தெரிஞ்சதை இப்படி பேசுவீங்களா?
இல்லை, தீபாவளின்னு வாயில வந்துச்சு.
ஓகே, எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல். எல்லாருமே வந்துட்டு இந்த பொங்கலை வந்துட்டு பயங்கரமா ஹாப்பியா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. எப்படி பொங்கல் வந்துட்டு பொங்கி வர்ற மாதிரி உங்க வாழ்க்கையிலயும் சந்தோஷம் பொங்கி வரணும், அந்த கரும்பு இனிப்பா இருக்கிற மாதிரி உங்க வாழ்க்கையும் ரொம்பவே இனிப்பா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஹாப்பியா வந்துட்டு விஷ் பண்ணிக்கிறோம்.
பண்ணிட்டோம்ல.
இன்னைக்கு நாங்கெல்லாம் வந்துட்டு காலையிலே வெள்ளனா எந்திரிச்சு கரெக்டா ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு
பொங்க வச்சு ஸ்டவ்வை பற்ற வச்சு அது மேலே பானையை வச்சு.
என்னங்க பண்றது? சரி, நீங்க நாளைக்கு எப்படினாலும் விறகடுப்புல தானே பண்ணுவோம்.
நாளைக்கு விறகு அடுப்பு
ம்.
விறகு அடுப்பு. இப்போ பொங்கல் தமிழர் திருநாள் அப்படின்னா எல்லாரும் வெளியே அடுப்பு வச்சு விறகு வச்சு அந்த மாதிரி வைப்பாங்க. காலங்காத்தாலே 11:30க்கு வைக்கிறாங்க சிலிண்டரை பற்ற வச்சு. அதில் சரி 10:30க்கு நல்ல நேரம் 10:30 to 11:30ங்கவும் கேஸை பற்ற வச்சு அதில் பானையை வச்சு பொங்கல் வச்சுட்டாங்க.
10:30க்கு நல்ல நேரம்.
எனக்கே தெரியாது பொங்கல் வச்சது. பொங்கச்சோறு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க பொங்கல் வச்சுட்டேன்னு. காலம் மாறிடுச்சு டிஜிட்டல் உலகம்ல.
இல்ல, என் ஹஸ்பண்ட் வந்துட்டு அவங்க வீட்டுல வந்துட்டு பரம்பரை பரம்பரையா அந்த மஞ்சு விரட்டு காலை வளர்க்குறவங்க. இவங்க வந்துட்டு சொல்லிட்டாங்க, இன்னைக்கு நாங்க பொங்கல் கொண்டாட மாட்டோம், இன்னைக்கு வந்துட்டு எங்களுக்கு தலை பொங்கல் வேற. பட் இருந்தாலும் வந்துட்டு அவங்கள வந்துட்டு மாட்டு பொங்கல் தான் அவங்களுக்கு பொங்கல் மாதிரியா.
ம் ம்
ஸோ அதனால வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு விறகடுப்புல மண்பானையில வந்துட்டு பொங்கல் வைக்க போறோம் காலையில.
எப்படி வைக்கணும் ப்ராசஸ் எதுவும் என்னன்னு?
அதெல்லாம் தெரியுங்க. நீங்க இருக்கீங்கல்ல விறகு இது பத்த வைக்கிறதுனால உட்கார முடியாதுல்ல.
சரி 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 பார்த்து.
ஸோ நாளைக்கு வந்துட்டு வச்சிடலாம். ஆனா நாளைக்கு வந்துட்டு இனிப்பு பொங்கல் வைக்க கூடாதுன்றாங்க.
இல்லை, வெள்ளை பொங்கல் தான் வைப்பாங்க. ஆமாம், சக்கரை பொங்கல் வைக்க மாட்டாங்க. வீட்டு பொங்கல் அன்றைக்குமே சக்கரை பொங்கல் வைப்பாங்க. மாட்டு பொங்கல் வைப்பா, வெண்பொங்கல் தான் வைப்பாங்க, வெள்ளை கலர் பொங்கல்.
ஸோ அதனால நம்ம வீட்டில் வந்துட்டு கண்டு வேற இருக்கு இல்லையா, நாளைக்கு நம்ம அழகனுக்கு சந்தனம் குங்குமம்லாம் போட்டு இன்னைக்கே குளிக்க வச்சாச்சு. குளிக்க வச்சு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு விட்டாச்சு. நாளைக்கு மறுபடியும் ஒரு அலங்காரத்தை பண்ணி துண்டெல்லாம் கட்டி நாளைக்கு மாட்டு பொங்கல் பயங்கர சிறப்பாக வந்துட்டு கொண்டாட போகிறோம்.
ம்
எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல். எல்லாருமே ஹாப்பியாக வந்துட்டு கொண்டாடுங்க. நீங்கள் எங்கே கிளம்பிட்டீங்க?
நான் ஒரு விஷயமா வெளியே கிளம்புறேன். ம்
சரி கிளம்புங்க. அவ்வளோதான்.
அவ்வளோதான். அந்த கிச்சனையும் காமிச்சிரு, கிச்சனையும் காமிச்சிரு.
வேணாம் வேணாம். ஏன்பா
காமி சும்மா.
வேணாம் வேணாம், பார்த்து தெரிச்சு ஓடுறதுக்கு. சரி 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 ஜோ, அமைதியா இருங்க. நாளைக்கு வந்துட்டு நான் விலாக் மாதிரி வீடியோ போடுறேன் மக்களே. எல்லாருமே பொங்கலை வந்துட்டு பயங்கர சிறப்பாக வந்துட்டு கொண்டாடுங்க. இன்னைக்கு இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் மேம் நம்மளோட பயங்கர subscriber, ரொம்ப சப்போர்ட்டாக வந்துட்டு இருப்பாங்க.
தென்பாண்டி சீமையிலே welcome to great Kirikalan fashion show.
அந்த மேம் வந்து தலை பொங்கல் வேறையா எங்களுக்கு. ஸோ அதனால எனக்கும் என்னோட ஹஸ்பண்டுக்கும் எனக்கு இந்த saree வந்துட்டு வாங்கி கொடுத்துருந்தாங்க கிஃப்டாக. ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு ஒரு பட்டு வேட்டி சட்டை வந்துட்டு வாங்கி கொடுத்துருந்தாங்க. அது வந்து அவங்க நாளைக்கு போடுறேன் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த gift கொடுத்ததுக்கு நம்ம மீனாட்சி மிஷின் மேமுக்கு வந்துட்டு ஒரு பெரிய நன்றியை வந்துட்டு தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்துட்டு பொங்கல் அதுவுமா நம்ம அவனியாபுரத்தில் வந்துட்டு ஜல்லிக்கட்டு பயங்கர சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. காலையிலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கரெக்டாக நம்ம கேமராமேன் முத்து தம்பி, நேத்தே நாங்கள் பாஸ் வாங்கிட்டோம், எனக்கும் சேர்த்து தான் வாங்கியிருந்தேன். இன்னைக்கு காலையில போகலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நிறைய பேர் வேணாம் வேணாம் வேணாம், அதெல்லாம் போகக்கூடாது, இந்நேரம் இப்போலாம் போகக்கூடாது அப்படின்ட்டாங்க. பட் எனக்கு தம்பிக்கு வந்துட்டு நேற்று கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு நாங்கள் பாஸ்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா மீடியா பாஸ் இருந்தால் தான் மேலே ஏற முடியும். ஏன்னா எக்கச்சக்க ப்ரெஸ், எக்கச்சக்க மீடியா இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த பாஸ் இருந்தால் நம்மளை வந்துட்டு அனுமதி வந்துட்டு விடுவாங்க. அதை வாங்கிட்டு வந்திருந்தோம். எனக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். பட் இன்னைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன் காலையில். நேற்று இங்கேருந்து ஒரு 200 மீட்டர் நடந்ததுக்கே வந்துட்டு மூச்சு வாங்கிடுச்சு, வயிறு வலிச்சிச்சு. அதனால வந்து இப்போ அவனியாபுரம் போனோம்னா பைக்கை நிப்பாட்டிட்டோ இல்லை காரை நிப்பாட்டிட்டோ கொஞ்சம் ரொம்ப தூரம் கொஞ்சம் தூரம் நடக்கணும். ஒரு 2 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர்னாச்சும் நடக்கணும். அதனால நிறைய பேர் அக்கா அவனியாபுரம் அலங்காநல்லூர் பயங்கர க்ரௌடான ஏரியா, அங்கே வேணாங்க்கா, பாலமேடு வேணா வந்துட்டு ட்ரை பண்ணுங்க அப்படின்னு வந்துட்டு சொன்னாங்க. அதனால வேணா நாளைக்கு பாலமேடு நடக்கும், பாலமேடு வேணா போயிட்டு சும்மா லைட்டாக வந்துட்டு வீடியோ வந்துட்டு எடுத்துகிட்டு வரலாம். ஆனால் ஃபுல் வீடியோ எடுக்கிறதுக்காக நம்ம தம்பி வந்துட்டு கிளம்பி போயிட்டாரு. காலையில் 4:30 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துட்டாரு. ஏன்னா வெள்ளனா போனால் தான் அங்கே இடம் பிடிக்க முடியும். பேட்ரி எல்லாத்தையும் சார்ஜ் போட்டு கார்டு எல்லாமே வந்துட்டு எம்டி பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ தம்பி வந்துட்டு அங்கே அவனியாபுரத்தில் போகும்போதே ஆப்பிள் பிஸ்கட்டு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன். டே காலையில் வந்துட்டு சாப்பிட்டுட்டுடா, அவ்வளோதான் கிறுகிறுன்னு வந்துடும். ஏன்னா மொட்டை வெயில் அடிக்கும் மதியத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா காலையிலேருந்து சாயந்தரம் முடியும் எடுக்கணும். கரெக்டாக ஒரு 6 மணிக்கு தான் வந்துட்டு முடியும். அதனால் அவங்களுக்கும் எனர்ஜி வேணும். அப்பப்போ கமிட்டி சார்பாகவும் வந்துட்டு தண்ணி சாப்பாடு இதெல்லாம் வந்துட்டு கொடுப்பாங்க. அதனால் தம்பி வந்துட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ வந்தால் தான் சாயந்தரம் வந்துட்டு எடிட் பண்ணி வீடியோ வந்துட்டு போஸ்ட் போட முடியும். எல்லாருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் விஷ் பண்ணீங்க. மெசேஜ் வந்துட்டு நான் இன்ஸ்டாகிராமில் ஃபோன் நம்பர் இதெல்லாம் போட்டிருக்கனால ஃப்ரேம் நம்பர், நம்ம வீட்டில் வந்துட்டு ஃப்ரேம் பிஸ்னஸ் தான் இதுக்கு பின்னாடி தான் இருக்குது. ஃப்ரேம் பிஸ்னஸ் பண்ணுறனால அந்த நம்பருக்கும் நிறைய பேர் மெசேஜ் பண்ணி ஹாப்பி தலை பொங்கல்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்துட்டு விஷ் பண்ணீங்க. ரொம்ப நன்றி. நாளைக்கு வந்துட்டு vlog மாதிரி எடுத்து வீடியோ போடுறேன். ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் இனிய தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி மக்களே. நாளைக்கு மாட்டுப் பொங்கல் விலாகில் வந்துட்டு பார்க்கலாம்.